ஒரு எழுத்தாளன், ஒரு பேச்சாளன், நாளை வருகின்ற சந்ததி இது இவர்தான் பேசினது என்று பிரபல்யப்படுத்த வேண்டும் என்று விரும்ப மாட்டார். அல்லாஹுக்காக வேண்டியும் ரசூலுக்காக வேண்டியும் அவர் செய்திருப்பார். இதுவும் சதக்காதான்.
அப்துல்லார் மகனே, ஆமீன கண் குளிரே. அப்துல்லார் மகனே, ஆமீன கண்
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்காக அல்லாஹ்விடம் பிரார்த்திக்காத வரை அந்த இடத்தை விட்டும் யாராலும் நகர்ந்து செல்ல முடியாது.
அவன் புகழ்ந்த அன்பான காதலரே.
அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விரும்புவதாக சொல்லுகின்ற ஒருவர் அவர் நல்லதை மட்டும் தான் செய்ய வேண்டும், எந்த ஒரு பாவமான காரியங்களில் ஈடுபடவே கூடாது. அப்படி ஈடுபடுவதாக இருந்தால் அவர் உண்மைக்கு உண்மையாக அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் நேசித்தவராக ஆக மாட்டார். அது பொய்யான வாதம் என்றிருந்தால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடித்து கொண்டு குடித்து குடித்து அடிக்கடி ஹத்தடிக்கப்படுகின்ற ஒருவரை பார்த்து எப்படி சொல்ல முடியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் நேசிப்பவர் என்று எப்படி சொல்ல முடியும்?
அகிலத்தின் மலரே.
அவர்களுடைய அருமையான பெற்றோர்கள், சகோதரர்களான நபிமார் ரசூல்மார்கள், பரிசுத்தமான மனைவி மக்கள், தூய்மையான தோழர்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், அதே போன்று இவ்வுலகத்திலும் மறு உலகத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எம்மீதும் எமது பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், அயலவர்கள், இனத்தவர்கள், அதிலும் விசேஷமாக இந்த வாலியப்பா ஜும்மா பள்ளிவாயலில் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற ஷேகுமார்கள், நம்முடைய சொந்தங்கள், நம்முடைய உறவுகள் என எல்லோர் மீதும் அல்லாஹுடைய அருளும் அண்ணல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்தும் கிடைத்துள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டவனாக, இன்றைய ஹுத்துபாக்களில் ஏறாவூரில் நிகழ்ந்த ஹுத்துபாக்கள் என்ற வகையில் எனது காது கட்டிய ஹுத்துபாக்களை வைத்துக் கொண்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்புகள் தான் சொல்லப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகிமைகள் தான் கூறப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய அறிவுறுத்தல்கள் தான் எல்லா ஹுத்துபாக்களும் அமைய பெற்றிருப்பதை காண கிடைத்தது. அல்ஹம்துலில்லாஹ். எம்மை பொறுத்த மட்டில் ஒரு குழந்தை அழுதாலும் சரி, சிரித்தாலும் சரி, ஒரு குழந்தை அல்லது முதியவர் அல்லது யுவதி இளைஞர்கள், அதனால் தான் குழந்தை என்று சொன்னோம். குழந்தையுடைய அழுகையின் குரலும் ஒரு மனிதனுடைய சிரிப்பினுடைய காரணமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காகத்தான் இருக்க வேண்டும். அவர்களுடைய சிறப்புகளை சொல்வதற்கும் அவர்கள் பற்றிய வாழ்வியலை விளக்கப்படுத்துவதற்கும் தான் நோக்கமாக இருக்க வேண்டும். இந்த மாதத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றால் யார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்பம்சங்கள் என்ன என்பது விசேஷமாக பகிரங்கப்படுத்தப்பட வேண்டுமே தவிர அது கொண்டாட்டத்தை ரபிஉல் அவ்வல் பிறை 12வது தினத்தில் அதை கொண்டாட்ட தினமாக எடுங்கள் அல்லது எடுக்காமல் இருங்கள், அது ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட அம்சம். கொண்டாடித்தான் ஆக வேண்டும் என்ற வலியுறுத்தலும் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்புகளை சொல்லப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ். அதிலும் இன்றைய தினம் சற்று வேகமாக வெயில் இருந்ததை காண கிடைத்தது. ஜும்மாவுக்காக வேண்டி வெளிச்செல்கின்ற பொழுது பாதையில் உஷ்ணமான காற்று, வெயிலுடைய வேகம் சற்று கூடுதலாக இருப்பதை காண கிடைத்தது.
மறுமை நாளில் எல்லோரும் எழுப்பாட்டப்படுவோம் என்பது நம்முடைய நம்பிக்கை. எல்லோரும் எழுப்பாட்டப்படுவோம் மஹ்ஷர் மைதானத்தில். அதுவும் சூரியன் தலைக்கு மேல் மிக அண்மையில் இருக்கும். சூரியன் தலைக்கு மேல் மிக மிக அண்மையில் இருக்கும். மில்லியன் கணக்கில் அல்லது ட்ரில்லியன் கணக்கில் தூரத்தில் அல்ல, இப்பொழுது இருப்பது போன்றல்ல, தலைக்கு மேல் மிக நெருக்கமாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள் மறுமை நாளில். அப்பொழுது எமக்காக குரல் கொடுக்க இருப்பதும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்காக அல்லாஹ்விடம் பிரார்த்திக்காத வரை அந்த இடத்தை விட்டும் யாராலும் நகர்ந்து செல்ல முடியாது. இருப்பினும் ஒரு 7 வகுப்பினர், 7 சாரார், இவர்களுக்கு அல்லாஹ் தஆலா நிழல் கொடுப்பான் என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். 7 வகுப்பார்களுக்கு நிழல் உண்டு. அதில் ஒரு வகுப்பார் தான் கொடுக்கிற தர்மம் தனக்கே தெரியாமல் போகின்ற வகையில் அமைந்திருக்கும். தான் கொடுக்குகின்ற தர்மம், தான் கொடுக்குகின்ற உதவிகள் படம் போட்டு காட்டி விளம்பரப்படுத்தி என்று இல்லாமல் அவரே மறந்து விடுவார். தனக்கே தெரியக்கூடாது என்று விரும்புவார். தன்னுடைய மனைவிக்கு தெரியக்கூடாது, தன்னுடைய பிள்ளைகளுக்கு தெரியக்கூடாது, தன்னுடைய நண்பர்களுக்கு தெரியக்கூடாது என்று மறைத்து மறைத்து தர்மம் செய்கின்ற ஒருவர் நாளை மறுமையில் அந்த மஹ்ஷர் மைதானத்தில் நிழலில் இருப்பார். அவருக்கு வெயில் கொடுக்கப்படாது என்று சொல்லுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால் தான் நாங்கள் அண்மை காலமாக யார் யாருக்கு எதை கொடுத்தாலும் அதை போட்டோ எடுத்து அல்லது அதை வீடியோ எடுத்து இந்த முகநூல்கள் அல்லது மீடியாக்களில் பகிரங்கப்படுத்தப்படுகின்ற பொழுது நாங்கள் அவர்களை கேலி கிண்டல் செய்கின்றோம். இது தேவையா, இவருக்கு கொடுக்காமலே இருந்து விடலாமே. ஏன் இதை சொல்லுகின்றேன் என்றால் இந்த சந்தர்ப்பத்தில் அதுக்கு ஒரு காரணம் இருக்குகின்றது. இந்த தர்மம் என்றால் வெறுமனே பணத்தோடு சம்பந்தப்பட்டதல்ல, வெறுமனே பணத்தோடு சம்பந்தப்பட்டதல்ல. அது எந்த நல்ல காரியமாக இருந்தாலும் சரிதான். நாம் செய்கின்ற நல்ல காரியம் எதுவாக இருந்தாலும், தொழுகையாக, நோன்பாக, அல்லது நல்ல காரியம் எதை வேண்டுமென்றால் எடுத்துக்கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கு தெரியாமல் நீங்கள் செய்ய வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லித் தருவார்கள். அல்லது மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் செய்யாமல் விடுங்கள் என்று சொல்லுவார்கள். இப்ப தொழுகைக்கு நாங்க பள்ளிக்கு வரணுமா இல்லையா? மற்றவங்களுக்கு தெரியாம ஒளித்து ஒளித்து வரலாமா? வர இயலாது. நோன்பு பிடிக்கணும் அல்லது ஹஜ்ஜு செய்யணும், ஒளித்து ஒளித்து ஹஜ்ஜுக்கு போகலாமா? போக இயலா. நாலு பேர் தெரிய, நாடறிய, ஊரறிய, சமூகம் அறியத்தானே ஹஜ்ஜுக்கு செல்லணும், பள்ளிக்கு வாங்க சொல்லணும், பள்ளியில தொழணும். அப்ப இதை எப்படி மற்றவங்களுக்கு தெரியாம தொழுகிற, மற்றவங்களுக்கு எப்படி தெரியாம ஹஜ்ஜு செய்யற என்று கேட்டால், மற்றவர்கள் நம்மை பார்த்து புகழக்கூடாது என்ற அர்த்தம். அங்கே மற்றவர்கள் பார்த்து நம்மை இவர் பெரிய தொழுகையாளி, இவர் பெரிய வணக்கசாலி என்று சொல்லக்கூடாது என்ற காரணத்திற்காக என்ற நோக்கம் இல்லாமல் செய்தால் அந்த நன்மை கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ளலாம். அதே போல ஒரு எழுத்தாளன், ஒரு கவிஞன் அல்லது ஒரு பேச்சாளன் தான் எழுதுகின்ற எழுத்தை நாளை வருகின்ற சமூகம் இது இன்னார் தான் எழுதினது என்று அடையாளம் கண்டுகொள்ளக்கூடாது என்று விரும்புவார். ஒரு எழுத்தாளன், ஒரு பேச்சாளன் நாளை வருகின்ற சந்ததி இது இவர்தான் பேசினது என்று பிரபல்யப்படுத்த வேண்டும் என்று விரும்ப மாட்டார். இதை இன்னார் தான் தொகுத்தார், இதற்கு இன்னென்ன வேலையை இவர்தான் மேற்கொண்டார் என்ற எண்ணம் மற்றவர்களுக்கு புலப்படக்கூடாது, வெளிப்படுத்தக்கூடாது. இது அல்லாஹுக்காக வேண்டியும் ரசூலுக்காக வேண்டியும் அவர் செய்திருப்பார். இதுவும் சதக்காதான். கவிஞர் ஒரு கவிதை எழுதுகின்றார் என்றால், எங்களுடைய கலாபூஷணம் மதிப்புக்குரிய ஜமாலுத்தீன் முஅய்யிதி ஹசரத் அவர்கள் ஒரு கவிதை எழுதுவாராக இருந்தால், அந்த கவிதையை அவர் தன்னுடைய பெயரை வெளியிடாமல் அவர் எழுதி வெளியிட்டு விடுவார். யாரோ ஒருவர் எழுதியது போன்று வெளியிட்டு விடுவார். அப்படி செய்தும் இருக்கிறார். படித்தவர்களுக்கு ஒருத்தர பேரையும் காணலையே இருக்குகிறது. கவிதைகள் அப்படி உள்ளது, புத்தகங்கள் எத்தனையோ உள்ளது. எழுத்தாசிரியர் யார் என்று தெரியாது, தொகுத்தவர் யார் என்று தெரியாமல் உள்ளது. அப்படி செய்த நல்லவர்களும் இருக்குகிறார்கள். அதுவும் தர்மம் தான்.
அந்த அடிப்படையில் செய்யப்பட்ட ஒரு தர்மம் தான் சுபஹான மௌலுத். இந்த சுபஹான மௌலுத தொகுத்தவர் யார் என்று அதில் சொல்லப்பட்டிருந்தாலும் அது தொகுத்தவர் யார் என்று தெரியாமல் உள்ளது, யார் எழுதின மௌலுத் என்று தெரியாமல் உள்ளது, ஆசிரியர் தெரியாத ஒரு மௌலுதை வைத்துக் கொண்டு படித்துக் கொண்டிருக்கின்றோம் என்று ஒரு பிரச்சனை. என்ன எல்லாம் பிரச்சனை. சுபஹான மௌலுது என்று நாங்க பள்ளியில ஓதுறோம் என்று சொன்னா, வீடுகள்ல ஓதுறோம் என்று சொன்னா, அதை யார் எழுதினதுன்னு தெரியாது, அதுல பேர் இல்லை. பேர் இல்லாமல் போனது ஒரு குற்றமா? என்ன சமூகம், என்ன, எதை இந்த சமூகம் தேடுகிறது, எதை புரிகிறது, எதன் பக்கம் இழுபட்டு செல்கின்றது? படித்த சமூகம் அல்லவா நாங்கள் எல்லாம்? நாங்கெல்லாம் மனிதர்கள் அல்லவா? சிந்தனை சக்தி கொண்டவர்கள் என்றல்லவா? ஆறறிவு படித்தவன் என்றல்லவா நாங்கள் எங்களை பெருமையோடு பேசிக் கொண்டிருக்கின்றோம். தேட வேண்டாமா? ஆய்வு செய்ய வேண்டாமா? ஏன் இப்படி இந்த நூல் தொகுக்கப்பட்டிருக்கின்றது என்று இது ஒரு காரணமாக இதனை விமர்சிப்பதற்கு இல்லை சகோதரர்களே. இதெல்லாம் சின்ன சிறு பிள்ளைத்தனமான செயல்பாடுகள். அதில் சொல்லப்பட்டிருக்கும் இது இன்னார்தான் எழுதப்பட்டது என்று, அப்படி ஒரு வேளை அவர்தான் எழுதினார் என்று ஊர்ஜிதப்படுத்தப்படவில்லை என்றாலும் கூட எழுதினவர் தெரியவில்லை என்பதற்காக ஓதக்கூடாது, படிக்கக்கூடாது, வாசிக்கக்கூடாது. எத்தனையோ பள்ளி வாசல்கள் இருக்கிறது, கட்டினவர் யார் என்று தெரியாது. இந்த பள்ளிவாசலுடைய வளாகங்களை வக்குவு செய்தவர்கள் யார் என்று தெரியாமல் இன்னும் எத்தனையோ பேர் நம்மில் உள்ளோம். இந்த வாலியப்பாவுடைய பள்ளிவாசல் வளாகத்தை அல்லது நம்முடைய ஊரில் உள்ள பள்ளிவாசல்கள், மதரசாவுக்குண்டான பாடசாலைக்குண்டான எத்தனையோ சேவைகளை செய்துவிட்டு தன்னை வெளிப்படுத்த விரும்பாதவர்கள் எத்தனையோ பேர் நம்மில் உள்ளனர். அவர்களுடைய பெயர் தெரியாது. அதே போன்ற ஒன்றுதான் ஒரு நல்ல செயலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்கின்ற ஒன்றுக்காக அவர் தொகுத்துவிட்டு தன்னுடைய பெயரை மறைத்து விட்டிருக்கலாம். அல்லாஹு ரசூலு ஆலம், அதுவும் ஒரு தர்மம் தான். எனவே இப்படியான விடயங்கள் பக்கம் நம்முடைய கவனங்கள் செலுத்தப்பட்டுவிடக் கூடாது என்பது ஒரு புறம். இரண்டாவதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஒரு சஹாபி அடிக்கடி ஹத்தடிக்கப்படுவார். ஹத்தடிக்கிறது தெரியும் தானே? அந்த விபச்சாரம் செய்தா ஹத்தடிக்கிறது, சாராயம் குடித்தா ஹத்தடிக்கிறது, இப்படி பாவமான தடுக்கப்பட்ட பெரும்பாவங்கள், விபச்சாரம் செய்தல் பெரும்பாவம், சாராயம் குடித்தல் பெரும்பாவம், இப்படியான பெரும்பாவங்கள் செய்தால் ஹத்தடிக்க வேண்டும்.
இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும் ஒரு சஹாபிக்கு, அவருடைய பெயர் சிறப்பு பெயர், அவரை மக்கள் எல்லாரும் கூப்பிடுற ஹிமார், ஹிமார் என்று கூப்பிடுற அவருக்கு பெயர் ஹிமார், சிறப்பு பெயர் ஹிமார். அவருக்கு கொண்டு வந்து ஹத் அடிக்கிற, ஒரே அடிக்கடி ஹத் அடிக்கிற. ஏன்? அவர் போதை வஸ்து பாவிக்குகின்றவர். இப்படி அடிக்கடி கொண்டு வர வர அடிக்கிற முறை விடுற முறை அடிக்கிற விடுற இப்படி இருக்கக்குள்ள ஒரு நாள் மற்ற சஹாபாக்கள் இவரை சற்று இவருக்கு லஅனத்து செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. இவருக்கு சாபம் விட துவங்கிட்டாங்க. என்ன இவர் இப்படி செய்கிறாரு, இவர் நல்ல மனுஷன் இல்லையா, அப்படி இப்படின்னு சொல்லி பேச ஆரம்பித்து விட்டார். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிய வருகிறது. அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அவரை நீங்கள் அப்படி சபிக்காதீர்கள், அவருக்கு ஏசாதீர்கள், அவரை நீங்கள் பழிக்காதீர்கள். ஏன்? அவர் அல்லாஹுவையும் அல்லாஹுடைய ரசூலையும் விரும்புகின்றார். அவர் அல்லாஹுவையும் அல்லாஹுடைய ரசூலையும் விரும்புகின்றார். அல்லாஹுவையும் அல்லாஹுடைய ரசூலையும் விரும்புகின்ற ஒருவர் குடிப்பாரா? அல்லாஹுவையும் ரசூலையும் விரும்புவதாக சொல்கின்ற ஒருவர் சொல்லிக் கொண்டு அவர் சொல்கிறார், நான் அல்லாஹுவையும் ரசூலையும் விரும்புகின்றேன் என்று சொல்லிக் கொண்டு விபச்சாரம் செய்வாரா? அப்படி விபச்சாரம் செய்தா அல்லது களவெடுத்தா இந்த நாம என்ன பண்ணுவோம்? இவன் பொய்யன், சும்மா என்ன செய்யறான், இவன் அல்லாஹ்வுடைய ரசூலையும் பேர் எடுத்துக்கிட்டு இங்கால விபச்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கான், இங்கால சாராயம் குடிச்சிட்டு இருக்கான், இங்கால களவெடுத்துக்கிட்டு இருக்கிறான், இப்படி பொய்யான பிழையான வேலையில செஞ்சுட்டு இருக்கான். இது என்ன சாதி? அல்லாஹ்வையும் ரசூலையும் விரும்புறது, நேசிக்கிற இதுவல்ல அல்லாஹுடைய நேசம், இதுவல்ல அல்லாஹுடைய ரசூலுடைய நேசம். அல்லாஹ் ரசூலை நேசிக்கிற ஒருத்தராக இருந்தா அவர் பார்க்கறதுக்கு தாடி நல்லா வச்சிருப்பாரு, நல்லா உடுத்திருப்பாரு, எப்ப பார்த்தாலும் பள்ளியோட தொடர்பு உள்ளவராக இருப்பாரு, எப்ப பார்த்தாலும் நல்லதை பேசுவார். அப்படிதான் நினைப்போம். நியாயம் தானே? நியாயமா இல்லையா? உண்மைதான். அப்ப அப்படின்னு சொன்னா அல்லாஹுவை விரும்புகின்ற ஒருவர், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விரும்புவதாக சொல்லுகின்ற ஒருவர், அவர் நல்லதை மட்டும் தான் செய்ய வேண்டும், எந்த ஒரு பாவமான காரியங்களில் ஈடுபடவே கூடாது. அப்படி ஈடுபடுவதாக இருந்தால் அவர் உண்மைக்கு உண்மையாக அல்லாஹுவையும் அல்லாஹுடைய ரசூலையும் நேசித்தவராக ஆக மாட்டார். அது பொய்யான வாதம் என்றிருந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடித்து கொண்டு குடித்து குடித்து அடிக்கடி ஹத்தடிக்கப்படுகின்ற ஒருவரை பார்த்து எப்படி சொல்ல முடியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் நேசிப்பவர் என்று எப்படி சொல்ல முடியும்?
அப்ப இந்த அல்லாஹ் ரசூலையும் நேசிப்பதாக சொல்லிக்கொண்டு நல்லமல்கள் செய்கிறது ஒரு வகை, அல்லாஹுவையும் ரசூலையும் நேசிப்பதாக சொல்லிக்கொண்டு அடிக்கடி தப்பு தவறுகள் செய்கிறது என்பது மறுவகை. ரெண்டையும் கொண்டு ஒன்றுக்குள்ள கொண்டு பூத்திடப்படாது. சரி, அதுக்காக உத்தரவாதம் தாரதில்லை. ஏன்னா பாவங்கள் செய்யறதற்கு அனுமதி கொடுக்கப்படுகிறது என்பது கருத்தல்ல. அல்லாஹ் ரசூலும் நம்மளை காப்பாற்ற வேண்டும். மனிதன் என்ற வகையில் நான் மௌலவின்றதுக்காக ஆக்கள் நினைப்பு அப்படித்தானே, மௌலவிண்டா பொய் சொல்லப்படா, மௌலவிண்டா அப்படி நடக்கப்படா, இப்படி நடக்கப்படா, மௌலவிண்டா டிஷர்ட் போடப்படா, மௌலவிண்டா கட்ட கலசம் போடப்படா, மௌலவிண்டா தொப்பி இல்லாம திரியப்படா, என்ன மௌலவிண்டா மௌலவிண்டா தாடி இல்லாம இருக்கப்படா, மௌலவிண்டா என்ன எப்ப பார்த்தாலும் ஒரு என்னமோ ஒரு பெரிய, அவரும் ஒரு மனுஷனுங்க, அவரும் மனுஷன். அவரும் என்னத்துக்காக வேண்டி சார்ந்து தூக்கிட்டு நடந்தாருன்னு உங்களுக்கு என்ன தெரியும்? அவர் என்ன நோக்கத்துக்காக வேண்டி தொப்பி இல்லாம திரிஞ்சார் என்பது உங்களுக்கு என்ன தெரியும்? அவர் என்ன நோக்கத்துக்காக டிஷர்ட் போட்டு திரிஞ்சாருங்கிறது உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்க உங்களை வைத்து கற்பனை பண்ணாதீங்களேன். அவரும் அவருடைய ரசூலும் பார்த்துக் கொள்வார், அவரும் அவருடைய அல்லாஹும் பார்த்துக் கொள்வார். சரி, இந்த மனிதன் என்ன செய்தார்? அல்லாஹ் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விரும்புகின்ற வகையில் அவர் என்ன செய்தார் என்று அறிஞர்கள் சொல்கின்ற ஒரு இரண்டு விடயங்களை சொல்கின்றார்கள் பெருமக்கள். ஒன்று, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களோடு மக்களாக உரையாடி கொண்டிருக்கின்ற பொழுது களைத்து போவார்கள், சவுத்து போவார்கள். உடலில் ஏதாவது பலவீனத்தை உணர்ந்தால் அவர் ஏதாவது ஒரு கதையை கூறி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிரிப்பாட்டுவார்கள். சிரிப்பூட்டுற அந்த மனுஷன் வேலை என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சோர்ந்து போகாமல் உற்சாகப்படுத்துவதற்காக வேண்டி சிரிப்பூட்டுகின்ற, சிரிப்பை ஊட்டுறதுக்காக வேண்டி சில சில கதைகளை சொல்றேன், சில சில கதைகளை சொல்ற. இப்படி இப்ப நாம ஒரு வேலையை செஞ்சுட்டு போகக்குள்ள திடீர்னு சோர்வடையக்குள்ள ஏதாவது ஜோக் சொல்றியா இல்லையா, ஏதாவது பகடி சொல்றியா இல்லையா? பகடி சொன்ன நாம் என்ன செய்வோம்? எல்லாரும் சிரிப்போம், சிரிச்சுட்டு மறுவா அந்த உற்சாகம் வரும். இந்த மாதிரி ஒரு வேலையை அந்த சஹாபி செய்கிற, அதனால் அவர் அல்லாஹுடைய ரசூலை விரும்புகின்றார், அல்லாஹுவையும் விரும்புகின்றார், அல்லாஹுடைய ரசூலையும் விரும்புகின்றார். இது ஒன்று. இரண்டாவது காரணம், அவர் எங்கேயாவது வெளியே போய் வந்தா, அந்த சஹாபி எங்கேயாவது வெளியே போயிட்டு வரக்குள்ள இனிப்பு பண்டங்களை வேண்டிட்டு கொண்டு வர, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக வேண்டி இனிப்பு பண்டங்களை வேண்டிக்கிட்டு வர, கொண்டு வந்து கொடுத்தோன்னே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சாப்பிடுவாங்க. அதுவும் என்ன காசு கொடுத்தா வேண்டிட்டு வர இல்ல, கடனுக்கு வேண்டிட்டு வர. அவங்க ஏழை, அவங்க பரம ஏழை அந்த சஹாபி. அப்ப அவங்க எங்கேயாவது போயிட்டு வரக்குள்ள வெறுங்கையோட வராம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இனிப்பு பண்டங்களை வேண்டிட்டு வந்து கொடுக்குற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சாப்பிடுவாங்க கடனுக்கு. இப்ப கடன் கொடுத்தால் என்ன செய்வாரு? கேட்டு வருவாரா இல்லையா? என்னங்க நம்மகிட்ட கடன் வேண்டி வந்துட்டீங்க, கடன் பண்ண காசு தாங்க அண்டு கேட்டு வந்தா அவரை கூட்டிக்கிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கொண்டு வர, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கொண்டு வர, நாயகமே இவரை கடன் கேட்கிறாரு கொடுங்கோ, இவரு கடன் கேட்கிறாரு கொடுங்க. நான் எங்க வேண்டின கடன்? இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் எங்க வேண்டின கடன்? இல்ல நாயகமே உங்களுக்கு நீங்க தேன் சாப் அந்த இனிப்பு பண்ணம் திண்ட அது நீங்க வேண்டின தானே, நீங்களவா வேண்டின, எனக்கா வேண்டின? இல்ல நாயகமே உங்களுக்கு தான் வேண்டின. இல்ல நாயகமே உங்களுக்கு தானே வேண்டின, நான் வேண்டினே சரி, யாருக்குண்டு வேண்டின? உங்களுக்கு தானே வேண்டி வந்தேன். அப்ப யார் கடன் கொடுக்கணும்? நீங்க தானே கடன் கொடுக்கணும். ரெண்டு என்ன செய்யற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிரிப்பாங்க. இப்ப நாம சொல்லக்குள்ள உங்களுக்கு சிரிப்பு வருதா இல்லையா? அந்த மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிரிப்பூட்டுவது அந்த சஹாபியுடைய வேலை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தோஷப்படுத்துதல். அப்படி இருந்தும் அந்த சஹாபி செய்த சில சில தப்பு தவறுக்காக வேண்டி ஹத்தடிக்கப்பட்டிருக்கிறது. ஹத்தடிக்கப்படாமல் இல்லை, ஹத்தடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவரை பார்த்து சபிப்பதற்கு எந்த அதிகாரமும் யாருக்கும் கிடையாது என்றால், ஒரு வேளை நாங்க ஓதுற இந்த சுபஹான மௌலுது புல என்று வைத்துக் கொள்வோம். நாங்க ஓதுற இந்த சுபஹான மௌலுது புல என்று வைத்துக் கொண்டாலும் எங்களை பொறுத்த வகையில் இது நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சங்கைப்படுத்துவதற்காக வேண்டி தொகுத்து வைத்திருக்கின்றோம். நீங்கள் உங்களை வைத்து தீர்மானிக்க கூடாது. எங்களுடைய நோக்கத்தை, எங்களுடைய எண்ணம் என்ன? இது எங்களுடைய பார்வையில் இது குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமானது அல்ல. இதில் ஒரு வார்த்தை கூட, ஒரு வார்த்தை கூட, ஒரு சொல் கூட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கோ அல்லது குர்ஆனுக்கோ மாற்றமான வகையில் ஒரு வார்த்தை கூட இல்லை என்பது எங்களுடைய வாதம். நீங்க கிதாப் முழுக்கவே குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமாகவே என்று தீர்ப்பளியுங்கள், அதுக்கு நாங்க பழி கிடையாது.
அதற்கு நாங்கள் என்ன செய்வது? உங்களுடைய கோணலான பார்வைக்கு நாங்களா குற்றம் குறை? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பம்சங்கள் அடங்கிய இது என்பது எங்களுடைய பார்வை, என்னுடைய பெற்றோர்களுடைய பார்வை, எங்களுடைய பெற்றோர்களுடைய பெற்றோர்களுடைய பார்வை, இந்த ஊர் மக்களுடைய இதுவரை காலமும் வாழ்ந்த இந்த ஊரில், இதுவரை காலமும் இந்த ஊரிலே வாழ்ந்த, இதுவரை காலமும் இந்த நாட்டிலே வாழ்கின்ற, இதுவரை காலமும் உலகத்திலே வாழ்கின்ற ஏகோபித்த முஸ்லிம்களுடைய நிலைப்பாடு, மோமின்களுடைய நிலைப்பாடு சுபஹான மௌலித் என்பதோ அல்லது முஹைத்தீன் மௌலித் என்பதோ அல்லது ஏனைய மௌலித் நிகழ்வுகளோ என்பது அது மார்க்கத்துக்கு முரணானது அல்ல என்பது இந்த நாட்டினுடைய முஸ்லிம்களுடைய நிலைப்பாடு. அதை நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிறப்பிப்பதற்காக வேண்டி பாடுகின்றோம். அப்படி ஒருவேளை அது பிழையாகத்தான் இருக்கின்றது என்று சொன்னாலும், பிழையாக இருக்கலாம் இல்லையா? உங்களுடைய எல்லாருக்கும் எல்லாம் சரியாக இருப்பதில்லையே. எல்லோருடைய பார்வையும் எல்லோருடைய சிந்தனையும் ஒன்று போல் இருப்பது கிடையாது, இருக்க வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. அப்படித்தான் அதில் பிழை இருப்பதாக உங்களுக்கு தெரிந்தாலும் நீங்கள் எங்களை பார்த்து நரகவாதி, நாங்கள் வழிகேடர்கள் அல்லது நாங்கள் பித்அத்துவாதிகள், அந்தவாதிகள், இந்தவாதிகள் என்று சொல்லுகின்ற அதிகாரம் உங்களுக்கு கிடையவே கிடையாது. எப்படி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிரிப்பூட்டின காரணத்திற்காக அவர் பாவம் செய்திருந்தும் கூட அவரை சபிப்பதற்கு, அவரை திட்டுவதற்கு, அவரை பழிப்பதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு உத்தரவாதம் அளிக்கவில்லையோ, அதை தடுத்தார்களோ, அதே போன்று எங்களுடைய பார்வையில் இது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சங்கைப்படுத்த வேண்டும், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம் கண்ணியப்படுத்தப்பட வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக அல்லாஹ்வுடையும் அல்லாஹ்வுடைய ரசூலுடையும் திருப்தியை பெற வேண்டும் என்பதற்காக நாங்கள் செய்கின்றோமே தவிர எங்களுடைய பார்வையில் அது எந்த பிழையும் இல்லை என்பதை புரிந்து கொண்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்புகளை எல்லோரும் ஒன்றிணைந்து சொல்வதற்கு வல்லவன் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்தல் புரிவானாக. யா அல்லாஹ், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த மாதத்தை சங்கைப்படுத்துகின்ற உயர்ந்த பாக்கியத்தை எங்களுக்கு தந்தல் புரிவாயாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருளை எங்கள் எல்லோருக்கும் சொரிந்தல் புரிவாயாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பொருட்டினால் எங்கள் எல்லோருடைய பாவங்களையும் குற்றம் குறைகளையும் மன்னித்து எங்களுக்கு அருள் புரிவாயாக. எங்களை விட்டு மரணித்து மண்ணறையில் வாழ்கின்ற எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், அயல்தவர்கள், இனத்தவர்கள், விசேஷமாக புனித பைத்துல் முகத்தஸினுடைய அந்த பள்ளியினுடைய மீட்டலுக்காக போராடுகின்ற எல்லா மக்களுக்கும் நீ உன்னுடைய அருளை சொரிந்து புரிவாயாக. அண்ணல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்பான ஷஃபாஅத்தை நாளை மஹ்ஷரில் எங்கள் எல்லோருக்கும் தந்து எங்களை காப்பாற்றி சோனபதியில் வாழச் செய்வாயாக. ஆமீன், ஆமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.